Santhosh, நீங்க என்னோட கணவன், நண்பன், என்னோட வாழ்க்கை, என்னோட உயிர், என்னோட சந்தோஷம், என்னோட மனசு, எனக்கு எல்லாமே சந்தோஷ் தான். சந்தோஷ் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே இல்லை. உண்மையை சொல்லணும்னா it's not living, just being.
True, very true. அது எனக்கு வாழ்க்கை எதுவும் சொல்லி கொடுத்ததில்ல, உண்மைதான். ஆனால் பாரதி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. எனக்கு எல்லாமே அவதான். என்னோட மனைவி, என்னோட தோழி, என்னோட அம்மா. அம்மா கிட்ட போய் சொல்லக்கூடாது, உண்மைதான். ஆனால் இப்போ என்னால் உண்மையும் சொல்ல முடியாது, அதை சொல்லவும் கூடாது. அது நீ என்னை விட்டு போயிடாத.
யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், மனசு அப்படியே சாந்தமாயி ஒரு அமைதி கிடைக்கும். ப்ளஸ் போனஸ் என்னன்னா, என்னை பார்த்தோன்னே அப்படியே கொலை பண்ணணும்னு உனக்கு ஒரு வெறி வருது இல்லை, அந்த வெறி அப்படியே அடங்கி போயிடும். என்ன சொல்ற, சேர்த்து விட்டுமா? அண்ணே அக்கௌண்டன்ட் சொல்லுங்க அண்ணே. நாயுடு பேரை சொல்லி அந்த துரோகி நாயுடு ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? பார்த்தீங்களா, நாயுடுன்ற பேரை கேட்ட உடனே சந்தோஷ் எவ்வளோ டென்ஷன் ஆகுறான்னு. அண்ணன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமேன்னு பார்க்குறேன். இல்லைன்னா அந்த நாயுடு வச்சு நானாச்சுன்னு ஒரு கை பார்த்துருவேன் நான்.
வாய முடுங்க, மூட மாட்டீங்களா?
நான் என்னென்னலாம் சொல்றேனோ அதெல்லாம் நீ செய்யணும். நான் மண்டே ஆட்டுற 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 ஆட்டுறான்னு சொன்னா நீ மண்டே ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டணும். புரியுதா? புரிஞ்சுக்கோ.
ஏய், இவ்வளவு தைரியம் எங்க அப்பாட்டு மேல கால் எந்திரா எந்திரா நாய.
ஆமா, நீ எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க? ஓ, உங்க சித்தப்பா வந்து தொலைட்டுன்னு சொன்னது உனக்கு கோவம் வந்துருச்சா?
சித்தி போங்க, சித்தி போய் படுங்க போங்க, இரிட்டேட் பண்ணாதீங்க.
நீ இப்படி சோகமா நடமாடுறத பார்க்கும்போது எனக்கு இங்க வலிக்குதுடா, இங்க இங்க வலிக்குதுடா.
Get out of the car. வெளியே போ, வெளியில போ.
காரை விட்டு மட்டும்தானா? இல்ல.
ஏய், லீவ் மீ அலோன். வெளியே போன்னு சொல்றல, வெளியே போ. அறிவு கெட்டவனே, idiot, fool, brainless idiotic fool. அவன் பாட்டு பேசிட்டே போயிட்டு இருக்கான்.
சந்தோஷ், இப்போ யாரை சொல்ற?
அவனதான். நான் பாட்டு வண்டியில் ஏன் ரூட்ல போயிட்டு இருக்கேன், அவன் பாட்டு பேசிட்டு ஏன் ரூட்ல வரான்.
அண்ணே, என்னண்ணே?
ஒன்றும் இல்லை, சாரிடா. ஒன்றை போய் ஒன்று அடிச்சிட்டேன் பாரு. I'm a fool, I'm a bloody ஃபூல்டா. I'm sorry, I'm really சாரிடா.
ஐயோ அண்ணே, என்னண்ணே என்கிட்ட போய் சாரிலாம் கேட்குறீங்க? அண்ணே, நீங்கள் நடிக்காம வேற யாருண்ணே நடிப்பா? இல்லை வேற யாராவது நடிச்சா நீங்கள் பார்த்துட்டு சும்மா தான் இருப்பீங்களா? எதுக்குண்ணே எதுக்குண்ணே என்கிட்ட சாரி கேட்குறீங்க?
இல்லைடா, ஒரு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுறல்ல, உங்கள் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துகிறல்ல.
இல்லைண்ணே, நீங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. நீங்கள் டிஸ்டர்ப்டாக இருக்கிறது தான் எங்கள் எல்லாருக்குமே கவலையாக இருக்குது.
எனக்கு தெரியுது, ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி, நான் இனிமேல் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ம், சரி, நீ தூங்கு.
அண்ணே, பெரியப்பா நல்லா தானே இருக்காரு? நீங்கள் பெரியப்பாவை நினச்சி தான் அப்செட் ஆகிட்டீங்கன்னு அப்பா சொன்னார்.
அப்பா சொன்னாரா?
ஆ ஆமாண்ணே.
ஓ,
நீ அதெல்லாம் கேட்டு குழம்பிடாத. நான் ஒருத்தன் குழம்புனதே போதும்.
அண்ணே, முதல்ல நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுங்க. Don't வரிண்ணா, பெரியப்பா இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க.
Okay, I'll relax.
ம். அண்ணே, அண்ணியை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. பாவம், ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. என்ன ஆச்சுண்ணே? உங்களுக்கும் அன்னிக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா?
சே சே சே, எனக்கும் உங்கள் அண்ணிக்குமா? எப்பட்றா வாழ்க்கைனா என்ன, அது எப்படி வாழணும், இது எல்லாமே உங்கள் அண்ணி தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தா. இந்த ஜென்மத்தில் உங்கள் அண்ணிக்கும் எனக்கு எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, கவலைப்படாத.
அப்போது அடுத்த ஜென்மத்தில்?
எப்போவுமே வராதுடா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, உங்கள் அண்ணியை விடவும் மாட்டேன். அதே மாதிரி அவள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் அவள் புருஷன், அவள் தான் என்னோடய பொண்டாட்டி. ஓகே, இனிமேல் நான் பாரதியை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். பாரதி மட்டும் இல்லை, உங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அப்செட் பண்ணவும் மாட்டேன்.
அண்ணே, ப்ராப்ளத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறது நல்லது இல்லைண்ணே. ஷேர் பண்ணிக்கிட்டா we will try to solve it.
இல்லைடா ராஜேஷ், அது வேற வேண்டாம், அதை ஷேர் பண்ண முடியாது, விட்டுறேன். அதை பற்றி இப்போ பேசுனா எல்லாத்துக்கும் பிரச்சனை, அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சரி விடுற, அது ஒன்றும் இல்லை, கோல். ஓகே, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுறேன். படு. Rajesh, please don't take me wrong. Sorry.
அண்ணே,
Good night.
Good night.
உன்னையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். I'm sorry. I love you.
தூக்கம் வராதது பிரச்சனையும் இல்லை, வியாதியும் இல்லை. ஏன் தூக்கம் வரலங்கிறது தான் பிரச்சனை. உங்களுக்கு ஏன் தூக்கம் வரல?
அது தூக்கம் வரல. தூங்கணும், நான் நிம்மதியாக தூங்கணும். அதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க
நான் யாரு?
டாக்டர்.
நான் யாருன்னு கேட்டேன்.
Doctor, psychiatrist.
<laughs> S, psychiatrist, மனநல மருத்துவர். தூக்க மாத்திரை வாங்கிறதுக்கு நீங்கள் என்கிட்ட வந்திருக்க வேண்டியதே இல்லை. ஒரு ஜென்ரல் டாக்டர்கிட்டே போயிருக்கலாமே. மனநல மருத்துவர்கிட்ட ஏன் வந்தீங்க?
ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் டிஸ்டர்ப்டாக இருக்கேன், மனசு ஒரு மாதிரி இருக்கு.
அதான் மனசுக்குள்ள பிரச்சனைன்னு தானே வந்தீங்க. இப்போ தூக்க மாத்திரை கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? திரும்பவும் சொல்கிறேன், தூக்கம் வராதது பிரச்சனையும் இல்லை, வியாதியும் இல்லை. ஏன் தூக்கம் வரலங்கிறது தான் பிரச்சனையே. அதாவது ரூட். தெளிவாக சொல்லணும்னா வேர். அந்த வேரை கண்டுபிடிச்சி வேரோட பிடுங்கணும். உங்களோட பிரச்சனை என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்க, உங்கள் பிரச்சனை என்ன? ரொம்ப அடம் பிடிக்கக்கூடாது. What is the problem? உங்கள் மனசு சங்கடப்பட காரணமான சம்பவம் என்ன? அல்லது காரணம் யாரு? பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஏதோ சொல்ல தயங்குறீங்க. You see, ரெண்டு முக்கியமான விஷயம். உங்களை மாதிரி பர்சன்ஸ் அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மனநல மருத்துவரை டாக்டராவோ இல்லை வேறு நபராவோ பார்க்கவே கூடாது. தன்னுடைய கண்ணாடியாக நினச்சி தனக்குத்தானே சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடணும். அப்புறம் ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, சிலருக்கு ஏன் தான் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறதே தெரியாது. ஆனால் உங்கள் கண்டிஷனில் இருக்கிற சிலருக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும். நல்லா தெரிஞ்சவங்க டாக்டர்கிட்ட விளக்கமாக எடுத்து சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் போனால் தான் ஏன் பாதிக்கப்பட்டோங்கிறத சொல்லவே முடியாத அளவுக்கு மோசமான நிலைமைக்கும் போகலாம். சார், உங்களை பயமுறுத்தலை, உண்மை. இப்போ சொல்லுங்க, உங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன?
அது இல்லை டாக்டர், அது சொல்ல முடியாது. அது சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. விட்டுருங்க அதை. அது மைண்டுக்குள்ளேயே இருக்கா, இரிட்டேட்டாக அது ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கு. கோவம் வருது. அது கோவம் வந்தால் யாரை பார்த்தாலும் கோவம் வருது. முடியல என்னால். அது எனக்கு I'm not able to take it actually.
சாரி.
எனக்கு கூட தான் இப்போ உங்கள் மேலே கோபம் வருது, காட்ட முடியாதே. சரி, நீங்களே சொல்லுங்கள், நான் இப்போ என்ன பண்ணணும்?
ஆ இல்லை, அந்த அந்த ஸ்ட்ரெஸ் அது I'm not able to fight it actually. அதான் நார்மலாக ரியாக்ட் பண்ண முடியல. கோவத்தை வெளியே யார் மேலே காட்டணுமோ அங்கே என் கோவம் எல்லார் மேலேயும் ட்ராவல் ஆகுதா? அது ஒரு you know you got, நான் என்ன சொல்ல உங்களுக்கு புரியுது? It's chain ரியாக்ஷனா. இதனால் ஃபேமிலியிலலாம் ப்ராப்ளம் வருது. இல்லை, நான் I want to sleep. இல்லைன்னா அது ப்ராப்ளம் பெருசாகிடும், அது ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகிடும். நான் I want sleep, தூங்கணும். நான் எல்லாத்தையும் தூங்கணும் பேசிக்காக. அதுக்கு ஏதாவது அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
எதையோ நீங்கள் சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க. ஸோ சொன்னால் பின்விளைவு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க, அதுதான் உண்மை, அப்படி தானே? ஓகே, நீங்கள் சொல்ல வேணாம். ஒரு டாக்டராக என்னுடைய அனுமானம், இதுக்கு காரணம் யாரோ. நீங்கள் இதுலேருந்து வெளியில் வரணும்னா காரணமானவங்களை நீங்கள் மன்னிக்கணும், இல்லைன்னா தண்டிக்கணும். இந்த ரெண்டு வழி தான் இருக்குது.
ஐயோ டாக்டர், அதெல்லாம் பண்ண முடியாது doctor. It's not at all possible. அதை பற்றி இப்போ பேசி ஒரு பிரோஜனமும் கிடையாது எனக்கு. அதை விடுங்களேன். எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிறேன்ல, அதனால நான் தூங்கினால் பி ஓகே. எனக்கு தூங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகே, தூங்க டேப்லெட் தரேன். ஆனால் இது ட்ரீட்மெண்ட் இல்லை, ஜஸ்ட் ஒரு சின்ன ரிலீஃப், அவ்வளவுதான்.
Thanks.
Patient சீக்கிரட்டாக சொல்கிறத நாங்கள் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. மிஸ்டர் சந்தோஷ், இந்த தூக்க மாத்திரை உங்களை குணப்படுத்தாது. என்கிட்ட சொல்லணும்னு நீங்கள் நினச்சா, நம்பிக்கை இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். Okay, take care.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.